வணக்கம் நண்பர்களே. ஆணுறுப்பு சுத்தமாக செயல்படவே இல்லைங்க. 0%ல இருக்குங்க. கொஞ்சம் கூட உணர்வுன்றதே கிடையவே கிடையாதுங்க. ஒரு பெண்ணை அம்மனமாக பார்த்தா கூட எனக்கு கொஞ்சம் கூட உணர்வுன்றதும் வரலை, அந்த காம ஆசைகளும் வரலங்க. இதுக்கெல்லாம் காரணம் சின்ன வயசில் நான் நிறைய தப்பு பண்ணிட்டேங்க. சுயன்பம்ன்ற தப்பு பசங்க கூட சேர்ந்துக்கிட்டேன். அது தப்புன்னு விட்டுட்டேங்க. விட்டுட்டாலும் என்னால் இப்போ மனைவி கூட சேர்ந்து இருக்கவே முடியலைங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. இதனால் எங்களுக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுங்க. மற்றதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த இல்லற வாழ்க்கையில் ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்து இருக்க முடியலன்றத ஒரே ஒரு காரணத்துக்காக எங்களுக்குள்ள அவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்றவங்க இந்த பிங்க் மூலிகை மருந்தை எடுத்து பயன்படுத்தும் பொழுது, பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துனே சொல்லலாங்க. சுத்தமாக ஆணுறுப்பு செயல்படவே இல்லைங்க, செத்து போச்சுங்க, அவ்வளோதாங்க, செயல்படவே மாட்டுதுங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் நான் சுயன்பம்லாம் பண்ணதே கிடையாது சார், அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனாலும் எனக்கு என்னன்னே தெரியல, நல்லா செயல்பட்டுன்னு இருந்துச்சு சார், நல்லா விருப்பத்தன்மை இருந்துச்சு சார், போதும் போதும்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்குலாம் பண்ணிட்டு இருப்போம் சார், திடீர்னு தான் சார் இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த பிங்க் மூலிகை மருந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தர நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சூப்பரான ஒரு ப்ராடக்ட் நண்பர்களே. இதை பயன்படுத்திங்கன்னா போதும், உங்கள் மனைவியை அப்படியே கதற விடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். வேறு லெவல் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான மூலிகை மருந்து சொல்லலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சின்ன பசங்களும் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை என்னவா இருக்குன்னா, பெண் உறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு போகலை, அதுக்கு முன்னாடியே விந்து வெளியேறிடுது, அடுத்த நிமிஷமே ஆண் உறுப்பு தொகுண்டு போகுது, என்னதான் பண்ணுறதுனே தெரியல அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு கவலையும் இல்லை. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை எடுத்து பாருங்க. நல்ல ஒரு டைமிங் கொடுக்கும், நீண்ட நேரம் விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துனே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, சிலர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு விருப்பத்தன்மைலாம் இருக்குது சார், ஆனால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே என்னால் என்ஜாய் பண்ணவே முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தி பலனடைய முடியுங்க. வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து யூஸ் பண்ணால் போதும், அப்படியே தெறிக்க விடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது வயது ஏதாவது தடையாக இருக்குமா இது யூஸ் பண்ணணும்னா? எந்த வயதினர் வேணால் இதை யூஸ் பண்ணலாம். வயது ஒரு தடை கிடையாது. இதை யூஸ் பண்ணால் நல்லா விரப்பத்தன்மை வரும், நல்லா டைமிங் வரும், வள வளன்னு இருக்கக்கூடிய ஆண் உறுப்பு ஸ்ட்ரென்த் ஆகும். நல்ல ஒரு சூப்பரான மருந்துங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன், எந்த ஊரில் இருந்தாலும்.